ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். அதே 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஆமென். சோ இந்த வசனம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வாரம் வந்து கர்த்தர் சொன்னபடி அவர் செஞ்சிருப்பார். ஆனா அவர் சொன்னபடி மனுஷங்க யார் யார் கீழ்ப்படிந்து அப்படியே செஞ்சாங்க அப்படின்றது வேதத்துல சொல்லியிருப்பாங்க. சோ என்னென்ன கட்டளை இட்டாங்களோ ஒண்ணு கூட பிசுறாம அவங்க வந்து அதை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. சோ அப்படி செஞ்சவங்களுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம நிறைய இதுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா நோவாக்கு தான் வந்து ஒரு திட்டம், தேவ திட்டத்தை வந்து அங்க வெளிப்படுத்துறாங்க. ஆதாமுக்கு தேவ திட்டத்தை வெளிப்படுத்தல. ஏன்னா நிறைய காரியங்கள் ஆதாம் ஏவாள் வம்சாவளி வந்துகிட்டே இருக்கும். ஆனா இங்கதான் வந்து மனுஷர்களை வந்து அவர் படைச்சதுக்கு வந்து என்ன பண்றாருன்னா மனசு வருத்தப்படுறாரு. மனஸ்தாபப்பட்டுன்னு அப்படி 6:6 இருக்கும். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமா இருந்தது. சோ அப்படி இது பண்ணும்போது யாருடா ஒருத்தன் கூட வந்து இல்லையா நான் நினைச்சபடி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆள் அத்தனை படைச்சதுல ஒரே ஒரு ஆள் வந்து உத்தமமா இருக்கிறாங்க. யாருன்னா நோவா இருக்கிறாங்க. சோ அப்ப 6:8 நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா இந்த நோவாவை வந்து இப்படி இப்படி ஒருத்த வருவா அப்படின்றத முன்னறிவிக்கப்பட்டது. யாருக்கு முன்னறிவிக்கப்பட்டதுன்னா லாமேக் வந்து அது சொல்லியிருப்பாங்க, என்னோட கர்த்தர் வந்து எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தாரு, கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டாங்க. சோ அவங்க அப்பா வந்து வச்சுட்டாங்க, கண்டிப்பா வந்து ஒரு உபத்திரவ காலம் இருக்கு, ஏன்னா இது சபிக்கப்பட்ட பூமி, அதுல நம்மளை தேற்றுறதுக்கு ஒருத்தன் வருவான் அப்படின்றத முன்னறிக்கப்பட்டு என்ன பண்றாங்க, நோவான்னு பேர் வச்சிருக்காங்க. சோ அந்த நோவா பிறக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் வந்து அவனுக்கு உண்டான என்னன்னா திட்டத்தை வந்து வச்சிருப்பாங்க. அப்படி ஒருத்தன் வருவான், அவன் மூலமா இந்த பூமி வந்து ரட்சிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க, முன்னறிவிக்கப்பட்டிருக்காங்க. சோ கர்த்தர் ஒரு மனுஷனை குறிச்சு அந்த மனுஷனை தேர்ந்தெடுத்து அவன் மூலமா ஒரு காரியத்தை செய்யணும், தேவ திட்டத்தை பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து சொல்லிடுவார், இப்படி ஒருத்தன் வந்துருவான் அப்படின்னா தாவீதுன்னு ஒருத்தன் வருவான், என் இருதயத்துக்கு ஏற்றவன் ஒருத்தன் வருவான், அவன் வந்து எனக்கு இந்த ஜனங்களை வந்து வழி நடத்துவான் அப்படின்னு முன்னறிவிக்கப்பட்டிருப்பாங்க. அதே போலதான் நம்மளோட தாயின் கருவுல சில ஒரு இதுல சொல்லுவாங்க, நம்ம பிறக்கிறதுக்காக தான் நம்ம தாய் தந்தையை வந்து உருவாக்கியிருப்பாங்களாம் கர்த்தர். சோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் இப்படி ஒரு பிள்ளை வரும், இந்த பிள்ளை இவங்ககிட்ட வளர்ந்தாதான் என்னோட தேவ திட்டம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து சகரியா எலிசபெத்துக்கு யோவான் பிறந்தாதான் இயேசுவுக்கு இதா இருக்கும். அதே போல மரியாள்கிட்ட இயேசு கொடுக்கப்பட்டாதான் மரியாள் சரியா வளர்ப்பாங்க. மரியாளை கிட்ட வேற வேற யார்ட்டாச்சும் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க சரியா வளர்த்துருப்பாங்களா, இல்ல அது என்னது குழந்தை பாசத்தினால, ஏன்னா மரியாள் இது பண்ணிருக்கா, நான் வளர்த்திருக்கேன், என்னைய விட்டுட்டு எப்படி எடுத்துக்கொள்ள அழுது சாதிச்சிருச்சான்னா ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது. ஆனா அங்க கீழ்ப்படிறாங்க. சோ அப்ப இயேசு பிறக்கிறதற்கு மரியாள் தேவை, மரியாள் தான் தேவை அப்படின்றது இருந்திருக்கும். அதே போலதான் நம்ம பிறக்கிறதுக்காக நம்மளோட பெற்றோர்கள் அவர் தேர்ந்தெடுத்திருப்பாரு. மோசே பிறக்கணும், மோசேயை வளர்க்கறதுக்கு யாருன்னா மோசேயோட அம்மாவால மட்டும்தான் அந்த காலத்துல முடியும். ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து அவங்க கொல்லப்பட்டாங்க. மோசேயோட அம்மா தான் மறைச்சு வச்சு அவங்க மோசேயை வளர்த்திருக்காங்க. சோ நம்ம உருவாக்குறதுக்கு அவர் நம்மளை முன் குறிச்சிருக்காருன்னா நம்ம பெற்றோர்களை முன் குறித்திருப்பாரு. சோ அப்படி வந்து கர்த்தர் சொன்னபடி செய்யறவங்க முதல்ல என்னன்னா முன்குறிக்கப்பட்டவர்களா இருப்பாங்க. அப்ப நம்ம முன்குறிக்கப்பட்டவங்க, தேவன் நம்மளுக்காக ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு. ரெண்டாவது என்னன்னா சாட்சி பெற்றவன். ஏசப்பாவோட வாயில வந்து சொல்லுவாங்க. அதாவது இப்ப வந்து இல்ல, இப்ப அந்த மனுஷங்க நம்மளை சுத்தி உள்ளவங்க சொல்லுவாங்க, இந்த பிள்ளையோட இந்த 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 நபரோட ஏசப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லுவாங்க. இதே தேவனே சாட்சி சொல்லியிருப்பாரு. அப்போ தேவனே வந்து அங்க வந்து தேவன் சொல்றாரு, இத்தனை பேர் இருக்கும்போது நோவா மட்டும் உத்தமமா இருக்கா, இவனுக்கு வந்து என்னோட கண்கள்ல கிருபை கிடைத்தது, கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. நோவாவின் அதுக்கடுத்து வந்துட்டு நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். சோ அங்க வந்து தேவனே சாட்சி சொல்றாரு. சோ அப்படி அந்த தேவன் சூஸ் பண்ற ஒரு ஆள் எப்படி இருப்பாங்கன்னா முன்குறிக்கப்பட்டவங்க. ரெண்டாவது வந்து தேவன் வந்து சாட்சி சொல்லியிருப்பாரு, அவன் நீதிமான், அவன் உத்தமன். யோபுவை குறிச்சு சொல்லியிருப்பாங்க, நீதிமானும் உத்தமனும் சன்மார்க்கனுமா இருந்தேன்னு. சோ அப்படி வந்து சாட்சி பெற்றிருப்பான். அப்போ அந்த சாட்சி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கர்த்தரோட கண்கள்ல கிருபை கிடைக்கும். எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கள வந்து நோவாவுக்கு மட்டும்தான் கிருபை கிடைச்சது. ஏன்? அவன் உண்மை உத்தமமா வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரெண்டாவது காரியம், அந்த சொன்னபடி செய்யறவங்க வந்து சாட்சி கர்த்தரோட வாயிலிருந்து சாட்சி வரும், அதனால அவங்களுக்கு வந்து கிருபை கிடைச்சிருக்கும். மூணாவது என்ன, இப்படி இருக்கிறவங்களதான் கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா சூஸ் பண்ணுவார். அவரோட திட்டத்தை, அவரோட தரிசனம் நிறைவேறதுக்காக நம்ம சூஸ் பண்ணுவார். சோ அப்போ நம்ம மூலமா கர்த்தர் வந்து நிறைய காரியங்கள் செய்வார். ஏன்னா வாக்குத்தத்தங்கள் கொடுத்துட்டாரு. அப்போ நம்ம மூலமா கர்த்தர் வந்து அவரோட திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா முதல்ல நம்ம முன்குறிக்கப்பட்டிருக்கோம். நம்ம அறிக்கையிடணும், ஏசப்பா நீங்க என்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, என்னை முன்குறிச்சிருக்கீங்க. ரெண்டாவது நம்ம உண்மையும் உத்தமமா நடக்கும் போது முதல்ல அவர் செய்வார். ரெண்டாவது நம்ம உண்மை உத்தமமா நடக்கும்போது அவர் சாட்சி சொல்லுவாரு. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு காரியம் நடந்த பின்னாடிதான் மூணாவது வந்து நம்மளுக்கு வந்து அவர் சொல்லுவார், இந்த ஊழியத்தை செய், இந்த காரியத்தை செய், இந்த இதை வந்து திட்டமா சொல்லுவார். அதை சொன்னது ஒண்ணு பிசுறாம கூட நம்ம என்ன பண்ணணும்னா செய்து முடிக்கணும். நோவா அப்படி செஞ்சாங்க. ஏன்னா அந்த பேழை கட்டுறதுக்கு அவ்வளோ அளவு எல்லாமே சொல்றாங்க. அதுல எந்த அளவு மாறி இருந்தாலோ இல்ல ஏதோ ஒரு அறைகள் வந்து கம்மியா இருந்திருந்தாலும் அங்க இடம் இல்லாம போயிருந்திருக்கும். சோ ஆனா அங்க நோவா வந்து அழகா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை வந்து செஞ்சு முடிக்கிறாங்க. அதான் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தார்கள் அப்படின்னு சொன்னாங்க. சோ அப்படி செஞ்சு முடிக்கும் போது அந்த கீழ்ப்படிதல் ஒன்று சொல்லலாம். இல்ல அவர் சொன்னபடி நம்ம செஞ்சு முடிச்சோம்னா 3 காரியம் இருக்கும். என்னென்ன காரியம்னா, ஃபர்ஸ்ட் வந்து கர்த்தர் வந்து நம்மளை நினைப்பார். ஏன்னா நோவாவை வந்து நினைத்தார். பேழைக்குள்ள போயிட்டாங்க, அத்தனை நாள் மழை, தண்ணி வத்தவே இல்லை, மழை பேஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து மழை நின்றுட்டாலும் என்ன ஆகுது அப்படின்னா, கர்த்தர் வந்துட்டு அது அப்படியே தான் இருக்கு. அப்போ என்ன பண்றாரு, 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வந்து சொல்றாங்க, தேவன் நோவாவையும் அவனோடு பேழையிலிருந்து சகல காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. சோ மழை பெஞ்சு அப்படியே நிக்குது, மேல அப்படியே அந்த பேழை நிக்குது. என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்பதான் வந்து நோவாவை பாக்குறாரு. ஏன்னா அவ்வளவு நாள் இது பண்ணும்போது நோவாவை நினைக்கிறாரு, இவனுக்காக எவ்வளவோ இது பண்றா, இந்த நேரத்திலயும் மறுதளிக்காம இருக்கலாம், பேழைக்குள்ள இருந்து மறுதளிச்சு இருந்திருக்கலாம், ஏதாச்சும் இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு நம்ம பைபிள்ல சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்லாம தேவனுக்காக அவங்க காத்திருந்தாங்க. காத்திருக்கும் போது தேவன் நினைத்தார். சோ நம்ம வசனம் இருக்கு, கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், நம்மளை ஆசீர்வதிப்பார். நினைச்சிட்டாருன்னா அவருக்கு ஆசீர்வாதம் தான். ராகேலை நினைவு கூர்ந்தார், ஆசீர்வதிச்சார். சோ அப்படி கர்த்தர் வந்து நோவாவை நினைச்சாரு, குடும்பத்தை நினைச்சாரு. அதை வந்து ஆசீர்வதிக்க எப்படி ஆசீர்வதிச்சார் அப்படின்னா, பலுகி பெருகி 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நீங்கள் பலுகி பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். சோ அப்படி நினைக்கும் போது ஆசீர்வதிப்பார். அந்த 8ஆம் அதிகாரத்துல நினைக்கிறாரு, 9ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல ஆசீர்வதிக்கிறாரு. சோ ஆசீர்வதிச்சது மட்டும் இல்லாம என்ன பண்ணுவாருன்னா, ஒரு உடன்படிக்கை பண்ணுவாரு. நான் சொன்னதை நீ செஞ்ச, அதனால நான் வந்து என்ன பண்ணுவேன் இனிமே வந்து நோவாக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு உடன்படிக்கை பண்ணாங்க. உன்னோட குடும்பம் 9:11 இனி மாம்சமான யாவ ஜலப்பிரவாகத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமி அழிக்க இனி ஜலப்பிரவாகம் உண்டாவதில்லை என்றும் உங்களோட என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன் என்று என்ன வைக்கிறாங்கன்னா வானத்துல ஒரு வில்ல அடையாளமா வைக்கிறாங்க. சோ வானவில் வர்ற போதெல்லாம் தேவன் நினைவு கூறார், நம்ம வந்து ஜலத்துல அழிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் கொடுப்பாரு. அதே போலதான் நம்ம வந்து அவர் சொல்றபடி செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினைப்பாரு, ஆசீர்வதிப்பாரு. மூணாவது வந்து ஒண்ணு பண்ணுவாரு. நான் வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு உடன்படிக்கை. இப்ப நீங்க நினைச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு உடன்படிக்கை, உடன்படிக்கைனா நீங்கள் உங்களுக்கும் கர்த்தருக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. கர்த்தர் நீ எனக்கு இது செஞ்ச நான் உனக்கு செய்வேன். சோ அது பொதுவான உடன்படிக்கைனா அந்த ஞானஸ்தானம் இது பண்ணும்போது ஞானஸ்தானத்துல நம்ம அவர்கிட்ட கொடுக்குறோம், ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரி. அவர் வந்து நம்மளுக்கு வாக்கு கொடுப்பார், நான் வந்து நீ உண்மையா இருந்தேன்னா நான் வந்து உன்னை கூட்டிட்டு போவேன், என்னோட மனவாட்டியா கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது. ஸோ ஒரு உடன்படிக்கை. அதே போல தனிப்பட்ட பிரகாரமா கர்த்தர் நம்மளுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த உடன்படிக்கை வந்து அவர் எப்போதுமே இது பண்ணுவார். ஏன்னா தாவீது பேர்ல சத்தியம் பண்ணவர், அவரோட பேர்ல தாவீதுக்கு சத்தியம் பண்ணவர் இது வரைக்கும் பொய் சொன்னதில்ல. சோ உங்களுக்கு ஒரு காரியத்துல சத்தியம் பண்ணியிருப்பார். உடன்படிக்கைன்னா ஒரு சத்தியம், அந்த சத்தியம் பண்ணியிருப்பாரு, அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். சொன்ன கர்த்தர் பொய் சொல்ல மாட்டார், ஏமாத்த மாட்டார். சோ இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தர் சொன்னபடி செய்யறவங்களுக்கு என்ன நடக்கும், அப்போ கர்த்தர் சொன்னபடி நடக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா முன்னறிவிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க, கர்த்தரோட வாயில சாட்சி பெற்றவங்களா இருப்பாங்க, அதுக்கடுத்து கிருபை பெற்றவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் தன்னோட தேவ திட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு. அந்த தேவ திட்டத்தை அவர் செஞ்சு முடிச்சோம், அப்படியே துல்லியமா செஞ்சு முடிச்சோம்னா கர்த்தர் நம்மளை நினைப்பாரு, ஆசீர்வதிப்பாரு, நம்மளோட உடன்படிக்கை பண்ணுவார். சோ நம்ம முன்னறிவிக்கப்பட்டவங்க, நம்ம இந்த இதை வந்து இப்ப இதை சொல்றோம்னா நோவாக்கு மட்டும் இது செய்யல, இந்த இடத்துல நோவாவை வந்து நம்ம வச்சுக்கிறணும். சோ நோவா இதெல்லாம் செஞ்சாங்க, நானும் இதெல்லாம் செய்யணும், கர்த்தர் என் மூலமாவும் ஒரு காரியம் செய்வார், அதை நம்பணும். நம்ம மனுஷங்க பிறந்து ஒவ்வொரு ஆண்டவரோட உறவாடிட்டாங்கன்னா அவ மூலமா கர்த்தர் ஏதாச்சும் ஒண்ணு செய்யாம விடவே மாட்டார். இன்னொருத்தவங்களை எழுப்பிட்டாச்சும் இது பண்ணுவாங்க. அனனியா வேதத்துல பாக்குறோம், அனனியான்ற ஒரு இது, அனனியாவோட கேரக்டர் என்ன, நிறைய பேசப்படல. அனனியா 12 சீஷர்கள் மாதிரிலாம் பேசப்படல. அனனியாவோடது என்னது, பவுல்னு ஒருத்தர் இருப்பான், அவனை வந்து அவனை ஞானஸ்தானம் கொடுக்க வைக்கணும், அவனுக்கு கண்ணு தெரிய வைக்கணும், இதுதான் வேலை. அனனியா பேர் அங்க அதுக்கு மட்டும்தான் அடிபடும். சோ அதுதான் அப்படி ஒருத்தவங்க நம்ம வந்து நம்ம மூலமா ஆயிரம் கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படுது, அது கர்த்தரோட சித்தம். அப்படி இல்லையா ஏசப்பா என் மூலமா ஒருத்தவங்களாச்சும் ரட்சிக்கப்படணும், அந்த ஒருத்தவங்க ஆயிரக்கணக்கு கொண்டு வருவாங்க. சோ அப்படி வந்து கர்த்தர் நம்ம மூலமா ஒரு திட்டம் செயல்படுத்த விரும்புறாரு. நம்ம அவர் சொன்னபடி எல்லாம் செய்வோம். அவர் சொன்னதை வார்த்தையினால சொன்னதை கருத்தினால நம்ம மூலமா நிறைவேற்றுவார். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே, நீர் எங்களோட பேசின இந்த வார்த்தைகளுக்காக நன்றிப்பா. நீங்க சொன்னபடி செய்யற ஒவ்வொருவருக்கும் நீங்க அத்தனை பெரிய ஆசீர்வாதம் வச்சிருக்கீங்கப்பா. கிரகிக்க முடியாத காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்வீங்க, பயங்கரமான காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்வீங்க, அதிசயமான காரியங்களை எங்களை செய்வீங்கப்பா. எங்க அப்பா சோதர தகப்பனே நன்றி செலுத்தி.